நம்ம உலகத்துல இருக்கிறோம், ஆனா உலகத்தான் அல்ல, தேவனால் வேறு பிரிக்கப்பட்டவர்கள். நான் தேவனுடைய பிள்ளை. என் வாழ்க்கை டிஃப்ரெண்டா இருக்கணும், என் பேச்சு டிஃப்ரெண்டா இருக்கணும், என் செயல்கள் டிஃப்ரெண்டா இருக்கணும், நான் ஜனங்கள்கிட்ட நடந்து கொள்கிற விதம் வித்தியாசமாக இருக்கணும், என் நட என் உடை எல்லாம் எப்படி இருக்கணும், டிஃப்ரெண்டா இருக்கணும். ஏன் தெரியுமா? நான் தேவனுடைய பிள்ளை, உலகத்தில் இருந்து வேறு பிரிக்கப்பட்டவள். ஆமென். ஒரு நாள்ல சினிமா பார்த்தோம், ஒரு நாள்ல சீரியல் பார்த்தோம், ஒரு நாள்ல உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தோம், நாள் பார்த்தோம், நட்சத்திரம் பார்த்தோம், ராசி பலன் பார்த்தோம், ஜாதகம் பார்த்தோம். ஒரு நாள்ல ஒரு நாள்ல பாரம்பரியத்துக்கு நம்ம நம்மளை ஒப்பு கொடுத்து இருந்தோம். ஒரு நாள்ல உலகத்தின் போக்குல ஓடணும். ஆனா இப்ப என்ன ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார்? உலகத்தில் இருந்து சொல்லுங்க, வேறு பிரித்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் இருக்கிற இடம்தான் தேவனுடைய ஆலயம். அப்ப ஆலயத்துக்குள்ள வந்துட்டேன்னா, மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தேன்னா, தேவனுடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் உட்கொள்ளுகிறேன்னா, மறுபடியும் உலகத்தின் காரியத்தில் என்ன செஞ்சிடக்கூடாது சொல்லுங்க? உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதே. இன்னைக்கு அநேக திருச்சபைகள் உலகத்தின் ஆவியினால பிடிக்கப்பட்டு கிடக்கு. சபைக்குள்ளேயே உலகம் இருக்குங்க. ஆண்டவர் உலகத்திலிருந்து நம்மளை பிரித்து எடுத்தாரு. இன்னைக்கு சபைக்குள்ள உலகம். இன்னைக்கு சினிமா நடிகை எப்படி எப்படி தலை விரித்து ஆடுறாளோ அதுதான் இன்னைக்கு சபைக்குள்ள உலகத்துக்கு ஒத்த வேஷம். அவங்க நடைய அவங்க உடைய பார்த்து நம்மளும் போட்டுக்கிறோம், அவங்க ஹேர் ஸ்டைலை பார்த்து நம்மளும் கத்துக்கிறோம். உலகத்திட்ட இருந்து நம்ம கத்துக்கிறோமே ஒழிய நம்மள்ட்ட இருந்து உலகம் ஏதாவது கத்துருக்கா? நீங்க படிக்கிற இடத்துல டிஃப்ரெண்டா இருக்கணும். சொல்லணும் நம்மளை பார்த்து, ஐயோ இவ இவளுடைய நடை உடை எல்லாம் டிஃப்ரெண்ட். நம்ம முட்கள் நடுவுல தான் இருக்கிறோம். உலகம் முள்ளு முள்ளு நடுவுல தான் இருக்கும். ஆனா நம்மளை ஆண்டவர் சாரோனின் ரோஜாவாய் வைத்திருக்கிறார். நம்ம ரோஜாங்க. நம்மளை சுற்றி நம்மளோட படிக்கிற இடத்துல முள் இருக்கு. பாய் ஃப்ரெண்ட் உண்டு, கேர்ள் ஃப்ரெண்ட் உண்டு. உலகத்து ஒத்த பிள்ளைங்க லவ் பண்ணலாம், எதை வேணாலும் செய்யலாம். ஆனா நான் எப்படி இருக்கணும் தெரியுமா? நான் தேவனுடைய பிள்ளை, டிஃப்ரெண்டா இருக்கணும். எனக்கு பாய் ஃப்ரெண்டோ கேர்ள் ஃப்ரெண்டோ காதலோ மறுபடியும் நீ உலகத்துல இருந்து பிரித்தெடுத்த நீ மறுபடியும் உலகத்துல போய் சிக்கிக்கிட்டனா ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? வாசிக்கலாம். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம், எல்லாரும் எடுங்க. ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அந்த உலகத்துல சிக்கி கொண்டு உலகத்தால் ஜெயிக்கப்பட்டார்.
இரட்சகரும் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலையிலும் கேடுள்ளதாயிருக்கும்.
அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலையும் புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவரை அறிகிற அறிவினால நம்ம ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். மறுபடியும் நம்ம அந்த உலகத்தின் காரியத்துல சிக்கிக்கிட்டோம்னா ஆண்டவர் அறிகிற அறிவை அடைந்த திருச்சபை, மகா பரிசுத்தம் உள்ள தெய்வத்தை அறிந்த திருச்சபை மறுபடியும் உலகத்துல போய் பரிசுத்த குலைச்சலாகி உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து உலகத்தால் கரைப்பட்டு உலகத்தால் தீட்டுப்பட்டு உலகம் நம்மள்ட்ட ஜெயிச்சிருச்சுன்னா நம்முடைய முன்னிலைமையை விட பின்னிலைமை எப்படி இருக்கும்? புரிந்து கொள்ளுங்க. சிம்சோன் எல்லாம் தேவன் உலகத்திலிருந்து பிரித்து எடுத்தாரு, வல்லமையாய் பயன்படுத்தினார். ஆனா அந்த சிம்சோன் மறுபடியும் போய் எதுல விழுந்தான்? உலகத்துல சிக்குனா. அவனுடைய முன்னிலைமையை விட பின்னிலைமை எப்படி இருந்தது? அதிக கேடா இருந்தது.